வில்லுக்குறி பேரூராட்சியில நாங்க இப்போ நின்றுட்டு இருக்கிறோம். நம்ம கிம்ஸ் மருத்துவமனையில உள்ள கழிவுகள் பார்த்தீங்கன்னா எல்லா மருத்துவ கழிவுகளும் இங்க உள்ள குடோன்ல கொட்டப்படுது. இங்க இருக்கக்கூடிய ஈஓ அதற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அவங்களுக்கு தெரிஞ்சே மருத்துவ கழிவுகள் இங்க கொட்டப்படுது. அதையும் தாண்டி ஒரு பெரிய இவ்வளவு பெரிய ஒரு மருத்துவ நிறுவனம் மருத்துவ கழிவுகளை எப்படி மறுசுழற்சி செய்வது அப்படிங்கிற ஒரு அடிப்படை அறிவில்லாம செயல்படுது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் அதை கண்டுகொள்ளல. இது வந்து இதை நாங்க சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். எப்படி மருத்துவ கழிவுகளை அவங்க வந்து மறுசுழற்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அடிப்படை செயல்முறை இல்லாத இடத்துல இந்த மருத்துவமனைக்கு எப்படி அனுமதி கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா சின்ன சின்ன மருத்துவமனைகள்லயே மருத்துவ கழிவுகளை அழகாக கையாளும் பொழுது இவ்வளவு பெரிய மருத்துவமனையில அவங்க கட்டாயமா வந்து சரியான முறையில கையாளணும், அதை செய்யல. இங்க வந்து நாங்க விசாரிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய பரப்புரையாளர்களை கூட செயல்பட விடாம தடுத்து வச்சிருக்காங்க போல இருக்கு. ஆஹ் இந்த விஷயங்கள் வந்து செயல் அலுவலர் அலுவலருக்கு தெரிஞ்சும் அவங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இன்னைக்கு நாங்க வந்து இங்க பிரச்சனை பண்ணதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இங்க இருந்து மருத்துவ கழிவுகளை வந்து எடுத்து ஆஹ் வண்டியில அனுப்பிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரி நிலைகள் தொடரக்கூடாது. நம்ம இங்க வந்து தூய்மை, ஆஹ் நம்ம இதை வந்து என்ன சொல்றோம், தூய்மை இந்தியான்னு சொல்றோம். தூய்மை இந்தியால இப்படிப்பட்ட செயல்கள் நடக்கிறது வந்து மிகவும் ஆஹ் கண்டனத்துக்குரியது. ஆஹ் எப்பவுமே வந்து பேரூராட்சியில நம்ம தூய்மை பணிக்கு அப்படின்ட்டு பல லட்ச ரூபாய்களை செலவு பண்றோம். சொல்ல போனா மாதம் தோ தொடர்ந்து இப்படிப்பட்ட குற்ற நடவடிக்கைகள் நடக்குமானால் தொடர்ந்து நாங்க நாம் தமிழர் கட்சியினர் அதற்கு குரல் கொடுப்போம். தொடர்ந்து போராட்டங்களை.